நாடாளுமன்றத்துக்கே வராத ஒரு பிரதமர் இருக்காருன்னா அது நம்முடைய மோடி தான். அப்ப இது குறித்து நாடாளுமன்றத்துல கேள்வி எழுப்பதானே ஊர் ஊருக்கு நம்ம எம்பி அனுப்பி வச்சிருக்கோம். எம்பி போய் அங்கன்னா போண்டா சாப்பிட போனாங்க. நாங்க ஓட்டு போட்டு உங்களை மேல அனுப்பியிருக்கோங்க. எங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கு. ஒரு மிகப்பெரிய பின்னடைவை மாற்று சக்திகளுக்கு, எதிர்கட்சிகளுக்கு அந்த தேர்தலை உண்டு பண்ணக்கூடிய ஒரு அயோக்கியத்தனமான ஒரு வேலையை தேர்தல் ஆணையத்தை வச்சு செய்யறாங்க. வணக்கம் தோழர்களே. நாடாளுமன்றத்தை தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க எதிர்கட்சி. என்ன பண்றதுனே தெரியாம பயந்துகிட்டு இருக்கிறாங்க ஆளுங்கட்சியான பாஜக. திடீர்னு துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் ராஜினாமா செஞ்சிருக்காரு. என்னையா அது திடீர்னு ராஜினாமா திடீர்னு பண்ணிருக்காரு? அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. பல்வேறு காரணங்களை முன்னிட்டு நாடாளுமன்றத்துக்குள்ள நாம விவாதிக்கணும் அப்படின்னு கேட்கும் போது அதை மறுத்ததுனால மிகப்பெரிய போராட்டம் நாடாளுமன்றத்துக்குள்ள நடந்திருக்கு. எப்பவுமேங்க நாடாளுமன்றம் தொடங்கிருச்சுன்னா மோடிக்கு அள்ளு விட்டுரும். மோடி நட்டிங்கே போவாரு. நாடாளுமன்றத்துக்கே வராத ஒரு பிரதமர் இருக்காருன்னா அது நம்முடைய மோடி தான். அவர் நாடாளுமன்றத்துக்கெல்லாம் வரமாட்டாரு. அவர் ஊர் ஊரா போவாரு, நாடு நாடா போவாரு. அவங்க ஏதாவது மெடல் கொடுத்தா குத்திக்குவாரு, பரிசு கொடுத்தா வாங்கி பையில வச்சுக்குவாரு, அவார்டு கொடுத்தா வாங்கி பெருமை பேசிக்குவாரு. அதுக்குதான் அவர் பிரதமர் ஆனதைன்னு வச்சுக்கோங்களேன். மேப்லயே இல்லாத நாடை இனி தேடி கண்டுபிடிச்சு போகணும். அவரு அம்புட்டு நாட்டும் போயிட்டு வந்துட்டாரு. தன்னுடைய 10-11 ஆண்டு கால ஆட்சி காலத்துக்குள்ள மொத்த நாடுகளை சுத்தி பார்த்துட்டாரு சாய்வாலா. என்ன சிக்கல், என்ன பஞ்சாயத்துன்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இப்ப ஆரம்பிச்சிருக்குங்க. 2 நாளா ஓடிட்டு இருக்கு. பஞ்சாயத்து 2 நாளா ஓடுது. எதிர்கட்சிகள் ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. என்ன டிமாண்ட் வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த நாட்டிற்கு அச்சுறுத்தலா இருக்கிற இந்த நாட்டினுடைய அதுலயும் டூர் போன மக்களை, சுற்றுலா போன மக்களை நாய் குருவிகளை சுட்டுக் கொள்ளுவதை போல 26 பேரை சுட்டுக் கொண்டிருக்கிறாங்க. ஒரு நாட்டுக்குள்ள நுழைஞ்சு பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. அதை குறித்து விவாதம் பண்ணணும்ன்றாங்க. நீங்க ஆபரேஷன் சிந்தூர் நடத்துனீங்களே, அது எவ்வளவு தூரம் உண்மை, அது எவ்வளவு தூரம் போச்சு, அதுல எவ்வளவு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டார்கள், பயங்கரவாதிகளின் கூடாரம் எப்படி அழிக்கப்பட்டது, எம்பி குழுக்களை அமைச்சு நீங்க எவ்வளவு தெளிவா வெளிநாட்டுக்கு அனுப்பி நான்லாம் பயங்கரமான ஆளு, நான் யோகியன், பயங்கரவாதத்தை ஒழிக்கவே பிறந்தவன் அப்படின்னு நீங்க நடிச்சீங்களே மிஸ்டர் மோடி. எம்பி குழுக்கள் எல்லாம் அனுப்பி அனுப்பி உங்க சார்பா அவங்க போய் பேசிட்டு இருந்தாங்களே, அதை நான் வன்மையா கண்டிச்சேன். எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. இந்த நாட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியாம இருக்கும்போது எப்படி எம்பிக்கள் குழுக்கள் போய் ஊர் ஊரா பேசிட்டு இருந்தாங்கன்ற இன்னைக்கு வரை எனக்கு கேள்வி உண்டு. இன்னொரு விஷயம், இந்த நாட்டினுடைய குடிமக்கள் படுகொலை செய்யப்பட்ட போது வெளிநாட்டுல இருந்து அவசர அவசரமா ஓடி வந்தவர் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி பேசல, கூட்டப்பட்ட அனைத்து கட்சி கூட்டத்திற்கும் மோடி அவர்கள் வரவில்லை. அதே போல பாதிக்கப்பட்ட அங்க இருக்கிற ஜம்மு காஷ்மீர் மக்களையும் போய் பார்க்கல. சுட்டு கொல்லப்பட்டு விக்டிமா இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய வீட்டுக்கும் போகல. இல்ல அவங்கள வர வச்சு கூட நீங்க பேசுங்களேன், பேசல. பயங்கரவாதிகளை புடிச்சிட்டீங்களா? புடிக்கல. ஆனா நாங்க 9 இடத்துல குண்டு போட்டோம். ஆனா ஐயா எங்க இருந்தாரு மோடி ஐயா? அங்க பீகார் எலெக்ஷன்ல உருட்டிட்டு உட்கார்ந்து இருந்தாரு. இது வன்மையா கண்டிக்கத்தக்கதா இல்லையா? அப்ப இது குறித்து நாடாளுமன்றத்துல கேள்வி எழுப்பதானே ஊர் ஊருக்கு நம்ம எம்பி அனுப்பி வச்சிருக்கோம். எம்பி போய் அங்கன்னா போண்டா சாப்பிட போனாங்க. இல்ல இல்ல, உங்களை வச்சு செய்யறதான் நாங்க எம்பி அனுப்பியிருக்கோம். எங்களுடைய நியாயத்தை, இந்த மண்ணினுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது நாடாளுமன்றம் என்றால் அந்த கேள்வி கேட்க தான் நாங்க ஆள் அனுப்பியிருக்கோம். ஆனா அந்த செஷனை வைக்க மாட்டாங்களாம். சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தை கூட்டுங்க, அதுல நம்ம பேசுவோம்னு ஏற்கனவே பேசிட்டோம், பல முறை சொன்னோம். உடனடியாக அவசர கதியில ஒரு நாடாளுமன்றத்தை கூட்டுங்க, சிறப்பு நாடாளுமன்றத்தை கூட்டி நம்ம பேசுவோம். அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. மோடி அவர்களுக்கு இந்த நாடு நாசமா போறத பத்தி எல்லாம் அக்கறையே கிடையாது. அவர் வேடிக்கை பார்ப்பாரு, ஊர் சுத்துவாரு, மேக்கப் போடுவாரு, அப்புறம் அவங்க நண்பர்களா இருக்கிற கார்பரேட்டுக்கு கொடை பிடிப்பாரு, அவ்வளவுதான் அவருடைய வேலை. ஆனா மக்கள் நாசமா போயிட்டு இருக்காங்கல்ல, குறைந்தபட்சம் நாடாளுமன்றம் கூட்டியாச்சு இல்ல. நீங்க தான் சிறப்பு நாடாளுமன்றத்தை கூட்டல, இப்ப கூட்டியாச்சு. இங்கேயாவது விவாதிக்கணுமா இல்லையா? அப்போ ஒரு நாட்டுல சர்வாதிகாரியாக ஒரு முடிவு எடுத்துட்டு இதுதான் நடந்துச்சு அப்படின்னு மோடி சொல்லிட்டு போவாரா? இது ஜனநாயக நாடு. மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு அதிகாரத்தை வர்க்கத்தை தேர்ந்தெடுத்துட்டு இருக்கோம். அவ்வளவு சீக்கிரமா நீங்க டாடா கம்ஸ்க்கு எல்லாம் போக முடியாது. இத கேட்டுதான் 2 நாளா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆனா காதலே வாங்க மாட்டாரு மோடி. சிங்கிளா போறாரு, ஒரு 4-5 மைக்க வைக்கிறாரு. பத்திரிகைக்காரன் கேள்வியெல்லாம் கேட்க கூடாது. இவர் என்ன சொல்ல நினைக்கிறாரோ அதை சொல்லுவாரு. பத்திரிகைக்காரங்களை பார்த்து துண்டக்கானா துணியக்கானா அப்படின்னு பின்னங்காலு பெடரில் அடிக்க ஓடுன ஒரே பிரைம் மினிஸ்டர் யார் அப்படின்னா நம்ம ஜி 56 இன்ச்சு மோடி தான். தெரிச்சு ஓடுறாரு. இப்பயும் அதான் நடந்திருக்கு. அப்ப நாடாளுமன்றத்துக்குள்ள இந்த நாட்டின் பாதுகாப்பு குறித்து பேசக்கூடாது. நீங்க ஆபரேஷன் சிந்தூர்னு ஒண்ணு பண்ணீங்களே, அதை குறித்து பேசக்கூடாது. பெஹல்காம் தாக்குதல்ல படுகொலை செய்யப்பட்டார்களே எங்க மக்கள், அவங்களுக்கான நீதி, அதை பத்தி எல்லாம் பேசக்கூடாது. சரி, இதெல்லாம் நாங்க பேசலங்க. இந்த அமெரிக்கால இருந்து ஒரு உட்கார்ந்துகிட்டு உங்க பீஸ் ஒண்ணு பேசிட்டு ட்ரம்ப் 10-15 முறைக்கு மேல சொல்லிட்டாரு, நான் தான் பாகிஸ்தானையும் இந்தியாவையும் பொருளாதாரமா மிரட்டி பொருளாதாரத்தை முடிச்சு விட்டுருவேன்னு மிரட்டி இந்த போரை நிப்பாட்டியிருக்கேன், இல்லைன்னா அணு ஆயுத யுத்தமாக மாறி இருக்கும் பேசிட்டே இருக்காருல்ல. அதுக்கு நீங்க பதில் சொல்லணுமா இல்லையா? என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியணுமா வேணாமா? நாங்க ஓட்டு போட்டு உங்களை மேல அனுப்பியிருக்கோங்க, எங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கு. அப்ப நீங்க பேசணும்ல, அது பேச மாட்டாங்களாம். இதுக்கு இடையில நாடாளுமன்றத்தின் முகப்புல நின்னு போராட்டம் நடத்தி இருக்கிறது அனைத்து எதிர்கட்சிகளும். எதுக்காக? பீகார்ல நாங்க வந்து வாக்காளர்களை வந்து ஆய்வு பண்றோம், வாக்காளர் லிஸ்ட வந்து சரி பாக்குறோம் அப்படின்னு அவசர கதியில இறங்கி 1.5 கோடி பேருக்கு மேல நீக்கி இருக்கிறாங்க வாக்காளர் லிஸ்ட்ல இருந்து. ஒரு மிகப்பெரிய பின்னடைவை மாற்று சக்திகளுக்கு, எதிர்கட்சிகளுக்கு அந்த தேர்தலை உண்டு பண்ணக்கூடிய ஒரு அயோக்கியத்தனமான ஒரு வேலையை தேர்தல் ஆணையத்தை வச்சு செய்யறாங்க. இதை தட்டி கேட்டு அங்க நின்னு போராடுனா அவங்க வந்து நாடாளுமன்றத்தை நடத்த விட மாட்டாங்க. உங்களுக்கு என்ன நோக்கம்? நாடாளுமன்றமே நடக்காட்டினாலும் பரவாயில்ல, ஆனா நீங்க வந்து பொத்தி பொத்தி வச்சிருக்கீங்களா உண்மைகள், அது வெளியே வந்துடக்கூடாதுன்னு அச்சப்படுறீங்க. நாடாளுமன்றம் நடக்க வேணாம், மக்கள் நாசமா போகட்டும், இந்த மக்கள் ஒண்ணும் இல்லாம போகட்டும், ஆனா நாங்க சேஃபர் சைட்ல நிப்போம். அதுதான் மோடிஜி. அப்ப இன்னைக்கு காலையில அதுக்கு எதிராக நின்னு போராட்டம் நடத்திருக்காங்க. பீகார்ல ஒரு ஜனநாயக படுகொலை செஞ்சிட்டு இருக்கு தேர்தல் ஆணையம், நீங்க அதன் மூலமா எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு உடனடியாக இந்த வாக்காளர் சரிபார்ப்பு விஷயத்தை நிறுத்துங்க அப்படின்னு நாடாளுமன்றத்துல எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், அவர் மத்த எல்லா எதிர்கட்சிகளும் சேர்ந்து நின்னு போராடுறாங்க. பாருங்களேன்.
जो बैठक हुई थी फ्लोर लीडर्स की, जिसको मल्लिकार्जुन खड़गे और राहुल गांधी दोनों ही नेताओं ने प्रतिनिधित्व किया था। सीधे तौर पर कहा गया कि एसआईआर के मुद्दे पर लोकसभा और राज्यसभा दोनों में चर्चा की जाए और राहुल गांधी जो एलओपी है लोकसभा के, उनको सुनने का मौका दिया जाए। ये प्रदर्शन कहीं ना कहीं दिखाता हुआ कि एसआईआर के मुद्दे पर तमाम विपक्षी पार्टियां एक टाइम्स now Bharat Delhi. आप ही लोग
पीछे हो जाओ, पीछे हो जाओ, पीछे हो जाओ, पीछे हो जाओ। हर्षा।
அப்ப போராடிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கும் போராடிக்கிட்டு இருக்கோம். இப்ப நாம வெள்ளக்காரங்காலத்துல கூட அடிப்படையில கல்வி உரிமை எல்லாம் இருந்துச்சு. மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக வெள்ளக்காரங்காலத்துல கூட சட்டங்களை கொண்டு வந்த முடிஞ்சுச்சு. ஆனா ஒரு ஜனநாயக நாட்டுக்குள்ள நம்ம பாதுகாப்ப கூட பேச முடியல. இதெல்லாம் தாண்டி இன்னொரு சம்பவம் நடந்து போச்சு. அது என்ன? ஜெகதீப் தன்கர் துணை குடியரசுத் தலைவர் திடீர்னு நேத்து ராஜினாமாவை அறிவிக்கிறார். ஒரு அதிர்ச்சியா இருந்தது. இன்னும் சொல்ல போனா குடியரசுத் தலைவர் தேர்தல், துணை குடியரசுத் தலைவர் தேர்தல்ல ஜெகதீப் தன்கருக்கு எதிராக மிகப்பெரிய பரப்புரை பிரச்சாரம் பண்ணப்பட்டது. எதிர்கட்சிகள் கடுமையாக ஜெகதீப் தன்கரை எதிர்த்தாங்க. ஏன் அப்படின்னா அவர் RSS காரர். ஒரு RSS காரர் எப்படி நடுநிலையா நின்னு ஒரு நாடாளுமன்றத்தை இயக்க முடியும்? எனவே துணை குடியரசுத் தலைவராக இருக்கிற தகுதி ஜெகதீப் தன்கருக்கு இல்லை என்று எதிர்கட்சிகள் சண்டை போட்டாங்க. அதை தாண்டி வெற்றி அடைந்தவர் தான் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர். இவர் தான் ஜெகதீப் தன்கர். பாத்தீங்கல்ல, ஏன் இவர் மேல இவ்வளவு கோபம்? 2022 ஆகஸ்ட்ல துணை குடியரசுத் தலைவரா தேர்வாயிருக்காரு. இன்னும் அவர் பீரியட் முடியவே இல்லை. ஆனா அதுக்குள்ள அவர் ரிசைன் பண்ணிட்டு ஓடுறாரு. ஏன் அப்படின்னா RSSக்கும் பாஜகவுக்கும் முட்டிட்டு நிக்குது. ஏன் முட்டிட்டு நிக்குது? 75 வயசுல, அது 75 வயசுக்கு மேல யாரும் பதவியில் இருக்கக்கூடாது RSS BJP ஒரு ரூலை கொண்டு வந்து அதை ஃபாலோ பண்றாங்க. அதன் அடிப்படையில தான் பல தலைவர்கள் வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ வர்ற செப்டம்பர் வந்தா மோடிக்கு 75 வயது. அப்ப அவரும் அந்த ரூல்ஸ் பிரகாரம் வெளியேறி ஆகணும். ஆனா ஜி பதவி இல்லாம இருப்பாரா? பதவி இல்லாட்டினா தூக்கம் வருமா? எத்தனை பேரை முடிச்சு விட்டுட்டு மேல வந்திருக்காரு. அப்ப அவருக்கெல்லாம் பதவி இல்லாமலாம் இருக்கவே முடியாது. அவ்வளவுதான், அவ்வளவுதான், காலி ஆயிடுவாரு. அதனால 75 வயசுல நீங்க பதவி விட்டு போங்கன்றத மறைமுகமா RSS பல முறை சொல்லிடுச்சு. நேரடியாகவே மேடையில் நின்று RSS உடைய தலைவரா இருக்கக்கூடிய மோகன் பகவத் 75 வயசுக்கு மேல, ஏன்னா அவருக்கு இந்த வருஷம் 75 வயசு, நான் இதை விட்டு அமைப்பை விட்டு வெளியே போயிருவேன், மக்கள் பணியில ஈடுபட போறேன், நான் அமைப்புல பொறுப்புல இருக்க மாட்டேன் அறிவிக்கிறாரு அவரு. 75 வயசுல பொன்னாட போர்த்தி நமக்கு மரியாதை செலுத்துறாங்கன்னா கிளம்புங்க, எங்களுக்கு வழி விடுங்க, அடுத்த தலைமுறைக்கு டாட்டா அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு மோகன் பகவத் மேடையில பேசினார் போன வாரம். இதெல்லாம் முட்டிட்டு நிக்குது. இவர் யார் ஜெகதீப் தன்கர்னா, 1980கள்ல இந்த ஜெகதீப் தன்கர் கமலேஷ் சிங் என்பவரோடு சேர்ந்து ஒரு சங்கத்தை உருவாக்குறாரு, வழக்கறிஞர்கள் சங்கத்தை. அதிவக்தா அப்படின்னு அந்த சங்கத்துக்கு பேரு. இந்த கமலேஷ் யார் அப்படின்னா ஒரு RSS காரரு. அதுக்கு பிறகு அவருக்கு இந்த சங்கம் ஆரம்பிச்சு செயல்பட ஆரம்பிச்ச பிறகு மோகன் பகவத் போன்ற RSS தலைவர்களோடு நட்பு ஏற்படுது. அப்ப அந்த காலகட்டத்துல இருந்து இவர் RSS கூட பிரயாணம் பண்றாரு இந்த துணை குடியரசுத் தலைவர். அதுவும் தொடர்ந்து சர்ச்சைக்குரிய வகையில பேசிட்டுறதுல இவர் பெரிய ஆளு. அதுவும் இந்த 4 மாசமா அவராக பேசிட்டு இருக்காரு. நம்ம ஆளுநர் ரவிக்கே டஃப் கொடுப்பாரு இந்த ஜெகதீப் தன்கர். அவர் என்ன சொன்னாரு? சனாதனம் தான் இந்த நாட்டினுடைய சட்டம். நாம என்ன சொல்றோம்? அரசியல் சாசன சட்டம் தான் எல்லாவற்றிற்கும் மேல. அரசியல் சாசன சட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த நாடு இயங்கிக் கொண்டிருக்கிறது, அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம நம்புறோம். அதைத்தான் உண்மையும் கூட. ஆனா இவர் என்ன சொல்றாரு? சனாதனம் வேறுபாடுகளை களைந்தது, சாதி மத மொழி இன வேறுபாடுகளை, பணம் பணக்கார ஏழை எல்லா வேறுபாடுகளையும் களைந்தது சனாதனம்னு உருட்டுறாரு. பல இடங்கள சனாதனத்தை உருட்டிருப்பாரு. உங்களுக்கு புரியுறதுக்காக ஒன்னே ஒண்ணு சொல்றேன். அது மட்டும் இல்ல, இப்போ குடியரசுத் தலைவருக்கு ஒரு டைம் பிக்ஸ் பண்ணாங்கல்ல உச்ச நீதிமன்றம், தங்களுடைய 142வது அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்க 3 மாசத்துக்குள்ள ஒரு சட்டத்தை வந்து நிறைவேத்துங்க, ஒரு மாசத்துல நிறைவேத்துங்க, கையெழுத்து போடுங்க. ஒருவேளை உங்களால கையெழுத்து போட முடியல, அதுல உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா 3 மாசம் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேல உங்களுக்கு பிரச்சனை இருந்தா சம்பந்தப்பட்ட மாநிலங்களுக்கு சொல்லிருங்க, கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்ற தகவலை சொல்லிடணும் அப்படின்னு 142வது அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழ்நாடு அரசு போட்ட கேஸ்ல தீர்ப்பு வந்துச்சுல, அன்னைக்கு கதர்னவர் ஜெகதீப் தன்கர். அது என்னங்க, நீதிமன்றமா இல்ல சூப்பர் நாடாளுமன்றமா அப்படின்னு கேட்டாரு. அதாவது நாடாளுமன்றத்துக்கு ஈக்குவலா சூப்பர் நாடாளுமன்றமா இயங்குதான், ஜனநாயகத்தின் மீது வீசப்பட்ட வெடிகுண்டு இந்த தீர்ப்பு என்றெல்லாம் சொன்னார். அதுக்கப்புறம் ஹவாய் சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதியா தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த சமயத்துலதான் இது ஓடிட்டு இருந்துச்சு. அப்ப அவர் ஒரே போடு போட்டாரு, நீதிமன்றங்களையும் விட பாராளுமன்றங்களையும் விட அரசியல் சாசன சட்டமே உயர்ந்தது அப்படின்னு போட்டு பொளந்து விட்டார். இப்படி பல சில சர்ச்சைகளுக்கு காரணமானவர் இந்த ஜெகதீப் தன்கர். திடீர்னு ரிசைன் பண்றாரு நேத்து. இன்னைக்கு குடியரசுத் தலைவர் அதை ஏற்றுக்கிட்டார். ஏன் அப்படின்னா RSSக்கும் பாஜகவுக்கும் மோதல் அதிகரிச்சு வருது, சண்டை முத்திக்கிட்டு இருக்கு. 75 வயசுல வெளியே போறதுக்கு இவரு தயங்குறாரு. ஒண்ணு, நான் 75 வயசுல வெளியே போகணும்னா எனக்கான ஒரு நிழல் ஆட்சியை நான் உருவாக்கிக்குவேன், நான் சொல்ற வர பிரைம் மினிஸ்டரா போட்டுக்கணும். அப்படி இல்லையா கட்சி தலைமை எனக்கானதை போட்டு நானே பிரைம் மினிஸ்டரா தொடர்ந்துப்பேன் அப்படின்றதா அவருடைய அஜெண்டா. ரெண்டு அஜெண்டா கையில வச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருக்காரு மோடி. இப்போ உங்களுக்கு புரியுதா? நாடாளுமன்றம் மக்களுக்கானது என்பதை தாண்டி RSS பாஜக சங்க பரிவார் கும்பல் தங்கள் மாட்டிக்கொள்ளாம செய்த அத்தனை அயோக்கியத்தனங்களையும் மறைக்கிற கூடாரமாக நாடாளுமன்றத்தை மாற்றி இருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி இதை செய்யறீங்களே அப்படின்னு அங்க போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அந்த பக்கமே போகல மோடிஜி. இதுதான் இந்தியா, இதுதான் இவங்க ஆள்ற லட்சணம். சோ நம்ம ஆளுக சேர்ந்து நின்னு சதைச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க சங்கி கும்பலை.